Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamilagam Tamilagam தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற ஒரு வெற்றி பயணத்தை ஒரு ஐந்து நாளுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மனுடைய மதுரையில துவங்கி இன்னைக்கு நான்காவது நாளாக மத்திய சென்னையில தன்னுடைய வெற்றி பயணத்தை துவக்கி அடித்தட்டு மக்கள், சாமானிய மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் அப்படி ஒவ்வொரு நாளும் தமிழக திமுக திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு மக்கள் படுகிற வேதனையை மீட்டெடுப்பதற்காக, தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக, தமிழகம் தலை நிமிர்வதற்கான ஒரு வெற்றி பயணத்தை துவக்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களது மாநில தலைவர், சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் nainar nagendran அவர்களுக்காக அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பது போல அவர் காக்கும் கரங்கள் போன்ற ஆதரவற்றவர்களுக்கான அவருடைய பசிப்பினியை போக்குவது, அவர்களுக்கான சிறிய உதவிகளை வாழ்வாதாரத்தை செய்வது போன்ற மக்கள் நல பணிகளை நாங்கள் அனைவருமே முன்னெடுத்திருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரியில தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரையில சென்னையில இருக்கிற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற BJP யுடைய காரியகர்த்தர்கள் அனைவருமே nainar nagendran அண்ணன் அவருடைய பிறந்த நாளை நாங்க கொண்டாடுகிறோம். மக்கள் சேவையினுடைய நிகழ்ச்சியாக பாரத பிரதமர் சொன்னார், அன்னையின் பெயர்ல ஒரு மரம் நடுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னு. அதே மாதிரி இன்னைக்கு கோயில்ல ஆன்மீக அளவுல கோயில் அவருடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாக வருவதற்காக ஒரு பிரார்த்தனையும், மருந்தீஸ்வரர் கோயில்ல நடந்தனா வேண்டினா நடக்காததே இல்லை, என்ன வேண்டியதை கொடுக்கிறவர் மருந்தீஸ்வரர், அவருக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும். இந்த தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக மக்கள் பயணம் வெற்றி பயணமாக அவருடைய பயணம் அமைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ தலைமையில இருக்கிற கூட்டணி தமிழகத்துல ஆட்சியை பிடிப்பதற்கும் அதற்கு அண்ணன் nainar nagendran அவர்களுக்கு ஆண்டவன் பரிபூர்ணமாக அருளாசி வழங்க வேண்டும் என்பதற்காக நாங்க மருந்தீஸ்வரர் கோயில் இன்னைக்கு அவர் பேர்ல நம்ம அர்ச்சனை செஞ்சிருக்கோம், அபிஷேகம் செஞ்சிருக்கோம். அதே மாதிரி நலிவடைந்த மக்களுக்காக துப்புரவு பணியாளர்கள் தான் இந்த நமக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க. அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடு பயன்படுறதுக்காக அவருக்கு சிறிய உதவிகளும் அவர்களுக்கு அன்னதானமும் கொடுத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் உண்மையிலே மகிழ்ச்சி. காலையிலிருந்து மாலை வரையில இன்னைக்கு மாலை நம்ம மத்திய சென்னையில தங்க சாலையில மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துல மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய பிறந்த நாளும் சேர்த்து நாங்க கொண்டாட இருக்கிறோம். இந்த செய்தியாளர்கள் வழியாக எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள் நீடூழி வாழ்வதற்கும் தமிழகத்தில் இருக்கிற இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் அவருக்கு ஆண்டவன் சக்தி கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நலத்திட்ட உதவிகளை செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அண்ணே, சட்டப்பேரவையில முதலமைச்சர் வந்து கரூர் விவகாரம் தொடர்பா வந்து அக்கட்சியினோட தலைவர் வந்து லேட்டா வந்ததுதான் இதனால இந்த பிரச்சனை ஏற்பட்டது. அதே சமயம் அக்கட்சி சமயம் அடிப்படை வசதிகள் எதுவுமே செஞ்சு கொடுக்கல அப்படின்ட்டு பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருக்காரு சட்டப்பேரவை முதலமைச்சர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எங்களுடைய மாநில தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி இருந்தாலும் அதே முதலமைச்சர் நேற்றுக்கு அறுநூத்தி ஒரு பேர் காவலாள காவல்துறை அதிகாரிகள் அதுல இருந்தாங்கன்னு சொல்றாரு. டேவிட்சன் ஆசீர்வாதம் காவல்துறை அதிகாரி சம்பவம் நடந்த இடத்துல ஐநூறு பேர் இருந்ததா சொல்றாரு. அன்னைக்கே காவல்துறையினுடைய விளக்கு அறிக்கையில முன்னூத்தி ஐம்பது பேர் இருந்ததா சொல்றாங்க. எது ஆனா நூறு பேர் கூட இல்லைன்றதுதான் உண்மை. அங்க யதார்த்தம் என்னன்னா காவல்துறை கண்டுக்கவே இல்லை. ரெண்டாவது, நீங்க எதுக்குங்க மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் அனுமதி கொடுக்குறீங்க? மூணு மணிலன்னு சொன்னீங்கன்னா மூணு ஒண்ணுல இருந்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் எப்ப வேணாலும் வரலாமே. காவல்துறையினுடைய அதிகாரி வந்து அவங்களுக்கு என்ன வேலை? பாதுகாப்பு கொடுக்கறது தானே, அவங்க தானே அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல, முதலமைச்சர் கண்ட்ரோல்ல காவல்துறை இருக்கான்னு தெரியல. உண்மையிலே வேதனையான விஷயம். முதலமைச்சர் சட்டமன்றத்துல கூட பொய் பேசுற அளவுக்கு இன்னைக்கு மோசமா போச்சு. ஏன்னா அவருக்கு உண்மை தெரியல. ஐநூறு உண்மையா, முன்னூத்தி ஐம்பது உண்மையா, அறுநூத்தி ஆறு உண்மையான்னு அவருக்கே தெரியல.
இந்த அண்ணன் nainar nagendran இந்த பிறந்த நாளை வந்து இந்த தூய்மை பணியாளர்களை நீங்கள் வந்து சிறப்பாக அவர்களுக்கு எல்லா அனைத்து அவர்களுக்கு பரிசு பொருட்கள் மரியாதை வழங்கப்பட்டது. மற்றும் இந்த பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்காங்க. எங்கள் தலைவர் துணைத் தலைவர் அவரும் போயிருக்காங்க. நிறைய வந்து இந்த கரூர் கொஸ்டின்ஸும் நிறைய உங்களுக்கு வந்திருக்கும். குறிப்பாக இன்னொரு கொஸ்டின்ஸு, நீங்கள் வந்து இந்த அண்ணன் nainar nagendran இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி சிறப்பாக நமது மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் இன்னொரு கரூர் மேட்டரை பற்றி நிறைய பேசியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னொரு மேஜர் இஷ்யூவும் VCK தலைவர் திருமா வந்து அவங்க ஆளுமே சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு முன்னாள் தலைவர் வந்து annamalai யை பற்றி. ஆனால் என்னன்னா இந்த பகுதியை இந்த சம்மந்தப்பட்ட ஒரு
இந்த பகுதியை சம்பந்தப்பட்ட அந்த திருமா அந்த கோர்ட் நடந்த மேட்டரை பற்றி ஒரு விளக்கம் சொல்லணும். அந்த டூ வீலர் வந்து அடையார் பகுதியை சேர்ந்த VCK நிர்வாகி கெனால் பார்த்தி, உங்களாம் தெரியும், பாலாஜி, திருப்போரூர் தொகுதி பாலாஜி எம்எல்ஏ கூடவே இருப்பார். பார்த்தி கெனாலை சேர்ந்தவர். அவரோட பையன் அஜித் பேர்ல இருக்கிற வண்டி தான் VCK நிர்வாகியோட வண்டி தான் இது வந்து. இந்த வண்டி இது வந்து VCK நிர்வாகியோட வண்டி அதில் தான் அந்த அன்னைக்கு அந்த வக்கீல் ராஜீவ் காந்தி போய் இடிச்சதா சொல்றாங்க. அதுக்கு வழக்கம் இருக்குது, அது நிறைய ஒரு இது இருக்குது. எங்களை பொறுத்த மட்டும் தலைவர் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் தனி நபர் அல்ல. எங்கள் இயக்கமும் டெல்லியை சேர்ந்த எங்களது பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ எங்கள் மாநில ஒட்டுமொத்த தமிழக பாஜகவும் அவர் பின்னாடி நிற்கிறது. கரூரை பற்றி நிறைய வந்து இப்போ கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸ் டீட்டெயிலாக இருக்கிறதுனால சட்டசபை நடக்கிறதுனால எங்கள் தலைவர் nainar nagendran அவர்கள் தெளிவாக பதில் சொல்லிட்டார்கள். இன்னைக்கு நான் நயினார் அவர் பிறந்த நாள் விழா அதுக்கு சிறப்பாக கொண்டாரோம். வந்திருந்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் எங்களது நேரத்துக்கு நன்றி.
மதுரையில
பாக்ஸ்கான் பாக்ஸ்கான் நிறுவனம் தமிழகத்துல வந்து பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யறதா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும் இல்ல nainar nagendran எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இல்லை, அதை பத்தி
இல்லை, இன்னைக்கு வந்து தலைவர் அண்ணன் நயினார் பிறந்த நாள் விழா வந்து கரூர் இன்சிடென்ட் சட்டசபை நடக்குது.
ரெண்டு வாரம்.
இப்போ பிறந்த நாள் நிகழ்ச்சி மெயினாக அதை பற்றி இருக்காங்க. எங்களோட மாநில துணைத்தலைவர்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து இந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி நன்றி.
ஆனா என்ன மதுரையில VCK ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க தலைவர் Thirumavalavan சுதந்திரமா செயல்படலைன்னா தீபாவளியை யாரும் கொண்டாட முடியாது, பிரதமரோட வண்டியை நாங்க வந்து மறைப்போம் அப்படின்ட்டு ஒரு நிர்வாகி பேசியிருக்காரு, VCK நிர்வாகி. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு சின்ன உதாரணம் சார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சோனியா காந்தி மீட்டிங் நடந்துச்சு தீவுத்தடர்ல. அன்னைக்கு வந்து ரவிக்குமார் பேர் தான் வந்து எஸ்பிஜி லிஸ்ட்ல ஸ்டேஜில் கொடுத்தாங்க. இவர் ஸ்டேஜுக்கு வராரு யார் திருமா. ஆனால் அங்கே எஸ்பிஜி வந்து எஸ்ஐ என்ன சொன்னாங்க, ரவிக்குமார் பேர் தான் இருக்கு, ஸ்டேஜில் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஸ்பாட்டுங்கிறத ஸ்பாட் டிசி வந்து பெரிய அலோவ் சொல்றாரு, அலோவ் பண்ணல. Additional commissioner A K Viswanathan சொல்றாரு, திரும்ப உள்ள அலோவ் பண்ற. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களோட அவங்களோட ஹஸ்பண்ட் அப்போ எஸ்எஸ்பியா இருக்காரு, அவரும் சொல்றான் அலோவ் பண்றாரு. சாதாரண ஒரு எஸ்ஏ வந்து நிறுத்திட்டாரு. உடனே அப்போ நான் ஸ்பாட்ல இன்சார்ஜா இருந்தேன். நான் டெல்லிக்கு வந்து குலாம் நபி ஆசாத் சொல்லி டிஆர் பாலு சொல்லி டெல்லியில வந்து பர்மிஷன். அது வரைக்கும் அரை மணி நேரம் வந்து ஒரு கூண்டுல சாதாரண ஒரு எஸ்பிஜி எஸ்ஐயே சமாளிக்க முடியாத Thirumavalavan வந்து பிரைம் மினிஸ்டர் கான்வாயை மறக்க முடியுமா? மறைச்சு பாருங்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு VCK தலைவர் Thirumavalavan வந்து நான் குறை சொல்லல. இது வரைக்கும் அவர் ஜெயிலுக்கே போகாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் தான். இது அவங்க இயக்கத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான அவங்க தலைவர் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட. ஒருத்தர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கடலூருக்கு வந்தீங்கன்னா இவர் அரெஸ்ட் பண்ணி போட்டுருவான்னு சொன்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, VCK தலைவர் Thirumavalavan கருப்பு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு மெட்ராஸ் ஐன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி அவரு தான் வந்து வீராவசம் பேசுறவங்களாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க தான் வந்து பண்ணி பார்க்கட்டுமே, வந்து விளையாட்டு கிடையாது. இவங்க வந்து ஒரு சும்மா வந்து ஒரு சாதாரண ஒரு எஸ்ஐயை சமாளிக்க எஸ்பி எஸ்ஐயை சமாளிக்க முடியாங்க. பிரைம் மினிஸ்டர் கான்வாயெல்லாம் பக்கத்துலேயே வர முடியாது. சொன்னா ஒரு நூ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டினாவே தும்முனாவே வந்து அதுக்கு எஸ்பிஜி புரோட்டோகால் இருக்கு, அதுக்கான நிறைய விஷயம்லாம் இருக்குது. சும்மா வீரவசம் பேசிட்டுலாம் போற ஆளு கிடையாது. எல்லாத்துக்கும் நாங்களும் இப்போ ஃபேஸ் பண்ண ரெடி ஆகிட்டாங்க BJP இருக்கிறவங்களாம். நாங்களாம் எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க தான் BJP யோட கேட்டர்ஸ். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி இன்னொரு அதே Thirumavalavan வந்து அசம்பிளில இருந்து தூய்மை பணியாளருக்காக நம்ம போராடுவோம்னு சொல்லியிருக்காரு. தூய்மை பணியாளர் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இப்ப நீங்க ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து கௌரவப்படுத்துற விதமா பொன்னாடை வேற போட்டுறீங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எல்லாரும் கொடுப்பாங்க, நீங்க அவங்களை கௌரவப்படுத்துற விதமா பொன்னாடை போட்டி.
இல்ல, தூய்மை பணியாளர்களை பொறுத்த மட்டும் சென்னை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் சில கிளாரிபிகேஷன் கொடுக்கணும். சென்னை மாநகராட்சியில வந்து பதினோரு மண்டலத்துல பிரைவேடைசேஷன் கொடுத்துட்டாங்க.
போன அதிமுக ஆட்சியில். இப்போ ரெண்டு மண்டலத்துக்கு கொடுக்கும் போது தான் இந்த விவகாரம் நடக்குது. மொத்தமே முந்நூறு பேர் தான் அவங்க அன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தாங்க. ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வெளியே இருந்தாங்க. எங்களுடைய பிஎம்எஸ் பாரத் மஸ்தூர் சங்கம் வந்து இந்த உண்ணா இந்த உண்ணாவிரத்திலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் கலந்துக்கல நாங்கள். அதுலேயும் நிறைய டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. இப்போ இங்கே அந்த முந்நூறுக்கும் ரெண்டாயிரக்கும் நடக்கிற பிரச்சனை இருக்கு. சென்னை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. வெறும் முந்நூறு தொழிலாளருக்கு தான் இந்த பிரச்சனையை பண்ணிட்டாங்க. அது மாநகராட்சி நிர்வாகம் அவங்களுக்குள்ள பிரச்சனை. நேரு அமைச்சருக்கும் அவங்க நிர்வாகத்துக்கும் அவங்க அமைச்சருக்குள்ள பிரச்சனைனால என்ன ஆயிடுச்சுன்னா, இதை யாரு வந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருவும் மேயர் பிரியாவும் சொன்னதை காவல்துறை கேட்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவர் நேரு தானே வந்து ரெண்டு ஜோனுக்கு வந்து எங்களுக்கு வந்து தூய் பிரைவேடைசேஷன் கொடுத்தாரு, நாங்க ஏன் தலையிடணும்? அவங்க அமைச்சருக்குள்ள அவங்க குரூப் பாலிடிக்ஸ்னால இந்த பிரச்சனையை வந்து பூதகரம் ஆயிடுச்சு. வந்து
ஆனா இவங்களோட ரெண்டு கோரிக்கை வந்து ஊதிய உயர்வும் பணி நிரந்தரமும் அதை நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி மேயர் பிரியாவும் பேசியிருக்காங்க.
தூய்மை பணியாளரை பொறுத்த மட்டும் எங்க யூனியன் சொல்றதை நாங்கள் கேட்க முடியும். எங்க யூனியனோட பிஎம்எஸ் தலைவர் வந்து புருஷோத்மன் அவருங்க யூனியன்ல கலந்துக்கல. அவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து பதினோரு மண்டலத்துல எங்க ஆளுங்களாம் வேலைக்கு போறாங்க. ஸோ அந்த யூனியனை பொறுத்த மட்டும் அந்த அந்த கோரிக்கை வந்து பிரச்சனை வந்து நான் எங்களுடைய நானோ தமிழிசை எங்களை முன்னாள் தலைவர் tamilisai soundararajan எங்களுடைய நிர்வாகிகளை போய் ஆதரவு கொடுத்தோம். முதல் நாள் ஆதரவு கொடுத்தோம். ஆனால் பார்த்தா வந்து அப்ப விசாரிச்சா பார்த்தா முந்நூறு பேர் தான் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேர் வெளியில இருக்காங்க. அப்ப எங்க யூனியன் சேர்ந்த நிர்வாகிகளாம் வந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ள நிறைய வந்து ஒரு பிரச்சனை இங்க இருக்குது. டிஎம்கே சரியா ஹேண்டில் பண்ணாதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆனதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்குது. இப்போ மாநகராட்சியில வந்து ஏற்கனவே அவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது நான் மேயரா இருக்கும்போது ஓனிக்ஸ் இருந்தோம். பிரைவேடைசேஷன் அப்பயே பிரைவேடைசேஷன் கார்பரேஷன்ல வந்து அவங்களுக்கு தேவையான அடுத்த ஜோன்ல மாற்று பணிக்கு நம்ம கொடுக்க சொல்றோம். அவங்க தேவையான மாற்று பணி கொடுக்க வேண்டும்,
இதுக்கான தீர்வு அதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மாற்று பணி கொடுக்கணும். வேற அதர் ஜோன்ல போட்டு இவங்களை நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு கார்பரேஷன், அதர் ஜோன் கொடுத்தா வேலை தீந்துரும்.
ஆனா அவங்க கேக்குறது நாங்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுல என்ன பணியில இருந்தோமோ அந்த பணி எங்களுக்கு கொடுத்தா போதும், வேலை செய்யணும்.
ஏற்கனவே பாரதி யூனியன் லீடருக்கும் அந்த மூர்த்திக்கும் ஜோன் அந்த அம்பத்தூர் ஜோன்ல இருக்கிற ரெண்டு பேரும் டையப்பா இருக்கு. இவங்களுக்கு மேலே இப்ப விஜிலன்ஸ் என்கொயரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே டையப்பா இருக்கு. பல்வேறு பிரச்சனைங்க போயிட்டு இருக்கு. அந்த விஜிலன்ஸ் என்கொயரி ரெண்டு பேருக்கு மேல நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பாரதிக்கும் மூர்த்திக்கும் அது ரெண்டு பேரும் விளக்க சொன்னா தெளிவா இருக்கும்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி அரசு அலுவலர்கள்லாம் தமிழ்நாட்டு முழுவதும் லஞ்ச ஒழிப்பு ரைடு போயிருக்கு.
அந்த கேள்வியெல்லாம் அது மாநில தலைவர் கேள்வி இப்ப தொடர்ந்து.
சரி, ஆனா அதே ஒரு
நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.